நீங்கள் நிறையா திரை விமர்சனம்லாம் பார்த்துருப்பீங்க தமிழில். அந்த படத்துக்கு பேர் பார்த்தீங்கன்னா ஃபிஃப்டி ஷேட்ஸு ஆஃப் கிரே. நமக்கு தான் இங்கிலீஷ் வராதுல்ல. ஃபிஃப்டி ஷேட்ஸ் ஆஃப் கிரே எடுத்த உடனே சர்வதேச திரைப்பட விழாவில் தான் திரையிடப்பட்டிருக்கு. மூவி ரிவ்யூ எல்லாருக்கும் பிடிச்ச விஷயம். நிறைய பேர் மூவி ரிவ்யூ பண்ணிகிட்ருக்காங்க. ம் நிறைய பேர் ஒரு படத்தை வந்து குறை சொல்லணுன்ற அந்த மனநிலையோட மூவி ரிவ்யூ பண்ணுறாங்க. ஏன்னா அந்த மூவி ரிவ்யூ பார்க்க விரும்புகிறவங்களே அந்த படத்தை நொட்டனை சொல்லணும் அப்படின்னு அந்த வன்மம் வன்மத்தோடு சுற்றிட்டு இருக்கனால அந்த மாதிரி எதிர்மறை விமர்சனங்கள் ஒரு படத்துக்கு வந்துச்சு. நான் அந்த படம் பார்க்குறோமா பார்க்கல இல்லை, அந்த ஆத்மா கொஞ்சம் திருப்தி ஆகுது. எனக்கு இந்த மூவியை ரிவ்யூ பண்ண ஒரு ஆசை வந்துச்சு. நேற்று தான் யதார்த்தமாக பார்த்தேன். நமக்கு இங்கிலீஷ் அரைக்குறை தான் இருந்தாலும் அந்த எழுத்தோடு பார்க்கும்போது கொஞ்சம் புரிஞ்சுக்கிடுவோம், வாசித்து வாசித்து புரிஞ்சுக்கிடுவோம். ஆனால் நேற்று நான் பார்த்த படத்தில் டைலாக் டெலிவரி ரொம்ப அழகாக இருந்துச்சு. ரொம்ப தொண தொணன்னு பேச்சும் இல்லை, அளவாக தேவைக்கு மட்டும் பேச்சுக்கள் இருந்துச்சு. ஆச்சரியமான ஒரு படமாக இருந்துச்சு. ஏன்னா நான் பார்த்த படம் வந்து அப்படி படம். கதை எப்படி இருக்குன்னா, ஒரு பொண்ணு காலேஜில் படிக்கிறா. அந்த பொண்ணு வந்து ஒரு தொழிலதிபர்கிட்ட எது எதுக்காக அவளோட படிப்பு சம்மந்தமாகவே என்னமோ ஒரு குட்டி இன்டர்வியூ மாதிரி எடுக்கிற மாதிரி தான் நான் பார்க்குறேன். அவள் ஏதோ கேள்வி கேட்குறா, அவன் அதான் பதில் சொல்கிறான். அந்த நேரமே ரெண்டு பேருக்குள்ளே ஒரு ஈர்ப்பு வருது. அதுக்கப்புறம் வந்து தற்செயலாக மீட் பண்ணுற மாதிரி இருந்தது. அவன் வேலை பார்க்குற இடத்துக்கு அவன் வர்றான். ஒரு ஹா ஹார்ட்வேர் கடையில் வேலை பார்க்குறான், அங்கேயே அவன் வரான். அதுக்கப்புறம் ஒவ்வொரு இடத்துல அவளுக்கும் அவன் மேலே ஒரு ஈர்ப்பாகுது. அப்போ வந்து அவன் விசாரிக்கிறான், நீ யார் என்னன்னு விசாரிக்கிறான். அவன் சொல்கிறான், எங்கள் அப்பா என்னோடய சின்ன வயசுலேயே இறந்துட்டாரு, நான் வந்து என்னோடய ரெண்டாவது அப்பா கிட்ட வளர்ந்துட்டுருக்கேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறான். அப்போ அம்மா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அம்மா வந்து நாலாவது கணவரோடு இருக்காங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறான். சைடு இன்கம்காண்டி நான் இந்த ஹார்ட்வேரில் வேலை பார்க்குறேன், பார்ட் டைம் ஜாப்பாக பார்க்குறேன் அப்படின்னு சொல்கிறான். நல்லா தான் போயிட்டுருக்கு. அவள் ஒரு பொண்ணோட சேர்ந்து தங்கி இருக்கா. அந்த பொண்ணுக்கு ஒரு பாய் ஃப்ரெண்டு, அவங்களுக்கு ஒரு லைஃப் போயிட்டுருக்கு. எப்பயாவது வந்துட்டு போயிட்டுருப்பார் அந்த பாய் ஃப்ரெண்டு. இந்த பொண்ணுக்கு என்னமோ அவன் ரொம்ப அமைதியாக இருக்கான், ஹீரோ அளந்து தான் பேசுகிறான். ஆனால் ரொம்ப கேரிங்காக இருக்கான். இந்த பொண்ணுக்கிட்ட ரொம்ப அக்கறையாக இருக்கிறான். அனாவசியமாக பேசலை, ஆனால் செயலில் அப்படி காட்டிக்கிறான். அப்புறம் வந்து அந்த பொண்ணை ஒரு நாள் எங்கள் இதுக்கு ஹெலிகாப்டர்லலாம் கூட்டிகிட்டு போகிறான். சொகுசு, அவன் பயங்கர பணக்காரன், மில்லியனர் அவன். அதனால் நிறைய கார் இருக்குது. நினச்ச இடத்துக்கு எங்கெங்கேயோ கூட்டிகிட்டு போகிறான், ரொம்ப காஸ்ட்லியான இடங்களுக்கு கூட்டிகிட்டு போய் பேசிகிட்டு இருக்கும்போது கேட்குறான், நீ ஆல்ரெடி கசம்சாலாம் பண்ணியிருக்கியா அப்படின்னு கேட்குறான். இல்லை அப்படிலாம் பண்ணதில்லை அப்படின்னு சொல்லிட்டு அவன் சொல்லுது. அப்போ ஸ்டார்ட் ஆகுது. நல்லா க நல்லா தெளிவாக கிட்டத்தட்ட தொண்ணூத்தொம்பது சதவீதம் வந்து ஆண் பெண்ணுக்கு இடையில நடக்கிற இந்த பாலியல் உறவை வந்து காட்டிடுறாங்க. ஆனால் ரொம்ப அழகுணர்ச்சியாக காட்டுறாங்க. ஒரு மாதிரி நீட்டாக இருக்கிற மாதிரி தெரியுது எனக்கு. அந்த பொண்ணு வேற நல்லா ஒல்லியாக இருக்காங்களா, அதனால ஒரு மாதிரி நீட்டாக இருக்கிற மாதிரி தெரியுது.
என்ன பிரச்சனைனா, அந்த அவன் தங்கி அவனோட இடத்துல பார்த்தீங்கன்னா அவள் போய் பாச ஒரு ரூமை திறந்து பார்த்தா விதவிதமாக இருக்குது, கயறுகள், சாட்டை, அது மாதிரி நிறைய பொருளுங்க இருக்குங்க, அழகாக அடிக்க அடிக்க இருக்குது. இதெல்லாம் என்னன்னு கேட்டால் அவன் சொல்கிறான், நான் இதெல்லாம் வந்து பனிஷ்மெண்ட் மாதிரி கொடுப்பேன், ஏதோ ஒரு விளையாட்டு மாதிரி பண்ணுறான். அவன் வந்து காமம் நுகர்றதுல வந்து ஒரு விளையாட்டு மாதிரி பண்ணுறான். இதுக்கு முன்னாடி எத்தனை பேருன்னு சொல்லும்போது அவன் ஃபிஃப்டின்னு சொன்ன மாதிரி இருக்குது. இப்போ இந்த தலைப்பை பார்த்தா எனக்கு ஃபிஃப்டி அப்படியா இருக்குமோ அப்படின்னு தோணுது. அவள் கொஞ்சம் ஓவர், ஏன்னா இவங்க ரெண்டு பேரும் வேலையை முடிச்சிடுறாங்க, கசம்சா வேலையை முடிச்சுட்டு தான் அந்த கேள்வி கேட்குறான். அப்புறம் தான் பார்க்குறான், அந்த மாதிரியான கருவிகள்லாம் பார்க்குறான். இதை வச்சுட்டு என்ன பண்ணுவேன்னா, அவன் ஒரு டாஸ்க் மாதிரி பண்ணுவேன், அதில் அவங்க தோத்தாங்கன்னா என்கிட்ட அவங்க பனிஷ்மெண்ட் அவங்களுக்கு கொடுப்பேன், ஜெயிச்சாங்கன்னா அவங்களுக்கு நான் அப்ரிஷியேட் பண்ணி கிஃப்ட் கொடுப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு அவன் சொல்கிறான். அவளுக்கு ஒரு மாதிரி ஆகுது. அதுக்கப்புறம் ஆனால் அவளுக்கு இதெல்லாம் தேவைப்படுது. அந்த அதுதான் சில பெண்கள் வந்து அது தெரியாமல் மாட்டிக்கிறாங்களே யாருக்கிட்டையோ, அது வந்து இயல்பு. ஒரு மனிதன் ஒரு ஆணுக்கு இருக்கிற மாதிரி ஒரு பெண்ணுக்கும் வந்து அதாவது ஃபஸ் எல்லா காலத்துலேயும் கிடையாது, அந்த ஆரம்ப காலகட்டங்களில் ஒரு ஆணோட ஸ்பரிசமாக இருக்கட்டும், அந்த எல்லாமே அனுபவிக்கிற அந்த முதல் காலகட்டம் இருக்குல்ல, அப்போ வந்து அந்த பொண்ணுக்கு இன்னும் அடுத்து வேணுன்ற அந்த ஃபீல் வர்றது கடவுள் படைப்பில் அது ஒரு இயற்கையான ஒன்று அப்படின்னு எனக்கு நேற்று புரிஞ்சது. அதுக்காண்டி எல்லா காலகட்டத்திலையும் இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு ஐம்பது வயசு பொம்பளைட்டையும் வந்து அணுகலாம்னு நினைக்கிறாங்க, நாற்பது வயசு எந்த வயசும் பார்க்க மாட்டாங்க. கல்யாணம் ஆன பொண்ணு, கல்யாணம் ஆன பொண்ணுன்னா அவள் வெளியில் சொல்ல மாட்டான்ற அந்த தைரியத்திலேயே கல்யாணம் ஆன பொண்ணை தேடுறாங்க. ஊசியில் கசமுசா பண்ண நினைக்கிறவங்க வந்து ஊசியில் கசமுசா பல பற்றையாக சுத்தன்னு நினைக்கிறவங்க அந்த மாதிரிலாம் நிறையா ட்ரை பண்ண தான் செய்கிறாங்க. பெண்கள் எங்கேயோ கொஞ்சம் கம்மியாக ஒரு சொற்ப விகிதத்தில் வேணால் ஆண்களுக்கு உடைய அந்த குணத்தை ஒத்து இருக்கலாம். ஆனால் இங்கே பாருங்கள், படத்தை என்னால் ஒழுங்காக சொல்ல முடியுதா? அப்படியே போயிட்டுருக்குது. அந்த பொண்ணுக்கு மனசுக்கு ரொம்ப ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஆனாலும் அவளுக்கு விட மனசு வர மாட்டேங்குது. அக்ரிமெண்ட்லாம் வேறு ரெடி பண்ணுறான் அவன். அக்ரிமெண்ட்லாம் படித்து பார்க்குறா. கடைசியில் நான் மாட்டேன்னு வேறு அவள் சொல்லிடுறா, அக்ரிமெண்ட்டு சைன் பண்ண மாட்டேன்னு சொல்லிடுறா. அப்புறமா அவன் கூட்டிகிட்டு போகிறான். மறுபடியும் வந்து அவள் அந்த அந்த உணர்வு தேவை தேவைகளுக்காண்டி அவள் ஒத்துழைக்கிறா. அப்புறம் ஒரு கட்டத்தில் பார்த்தீங்கன்னா அவன் வந்து அந்த இடத்துல ஏதோ ஒரு சின்னதாக பிணக்கு மாதிரி ஆகுது. அவ ஏன் இதுக்கப்புறம் நீ என்கிட்ட நெருங்கி வரமாட்ற, ஒரு ஒரு விஷயம் நடக்கிற வரையும் ஒன்று பண்ணுற, அதுக்கப்புறம் நீ பாட்டுக்கு தள்ளி நின்றுக்கிறிய அப்படின்ற மாதிரி அவள் கேட்கும்போது இது வந்து பனிஷ்மெண்ட்டு அப்படிங்கிறான். பனிஷ்மெண்ட்டா அப்படிங்கிறான். அப்போ வந்து இந்த மாதிரி நீ விலகி இருந்து எனக்கு பனிஷ்மெண்ட் கொடுக்குறோட ப டேரக்ட் பனிஷ்மெண்ட்டே பெட்டர்ன்ற மாதிரி அவன் நினைக்கிறான். சரின்ட்டு குப்பரை படுக்க போட்டு ஏதோ ஒரு கம்புன்னு நினைக்கிறேன், இந்த இது விளையாடுவாங்கல்ல, இந்த பந்து அடித்து விளையாடுவாங்க, கோல்ஃபா என்னன்னு தெரில, இந்த வார்த்தைகள் தெரிய மாட்டேங்குது. அந்த இதை வச்சு அடிக்கிறான்னு நினைக்கிறேன், அதுதான் நினைக்கிறேன். நிறையா இது வச்சுருக்கான். சில நேரம் அதை க்ளோஸாக காட்ட மாட்டாங்க. அதை வச்சு அவன் புட்டத்துலேயே வந்து அடிக்கும்போது அவள் சொல்லணும். ஒரு தடவை அடிப்பான் ஒன்று, ரெண்டாவது தடவை அடித்தா டூ, வலிக்கும் அவளுக்கு பயங்கரமாக. அதனால் அவள் ஆறு அடி அடிக்கணும். ஆறு அடி அடிப்பான். அடித்து முடிக்கவும் அவன் எந்திரிச்சிட்டு அவள் ஒரு கார் வச்சுருந்தா. இவன் வேணுக்குன்னு அந்த காரை வந்து எடுத்துகிட்டு அவளுக்கே அவர்கிட்ட கேட்கக்கூட இல்லை, வெளியில் நின்ற காரை ரிமூவ் பண்ணிவிட்டு ஒரு சிகப்பு கலரில் புது கார் கொண்டாந்து நிப்பாட்டியிருப்பான். லேப்டாப் வாங்கி கொடுத்துருப்பான். லேப்டாப்பெல்லாம் அவன்கிட்ட ஒப்படைச்சிருவா.
கார் என்னோடய பழைய கார் எனக்கு வேணும்னு கேட்பா. அதை விற்றாச்சு அப்படின்னு சொன்னா, எனக்கு தெரியாது, என்னோடய கார் எனக்கு வேணும், இன்னும் சரி பார்த்து வா கொடுத்துட்றேன் அப்படின்னு சொல்லி அவன் சொல்லுவான். அதோடு அவள் கிளம்பிடுவாள். அவள் கண்லேயும் கண்ணீர் வேதனை, அவன் கண்லேயும் ஒரு பிரிவு துயர். அதை அதோட அந்த கதையை அப்படியே முடிக்கிறாங்க. ஆனால் இந்த டைரக்டர் வந்து அதுக்கப்புறம் அதே சேடலில் ரெண்டு படம் எடுத்திருக்காரு. இவர் எடுத்த அந்த மூணு படங்களே பயங்கரமான எதிர்மறை விமர்சனங்களை வச்சாங்களாம். ஆனாலும் படம் எப்படி வசூலாயிருக்குன்னு பார்த்தீங்கன்னா நாற்பது மில்லியனில் இந்த படத்தை எடுத்திருக்காங்க. ஐநூற்றி அறுபத்தி ஒம்பது புள்ளி ஏழு மில்லியன் வசூலாயிருக்கு. பார்த்துங்க, நாற்பது மில்லியன் எங்கே இருக்குது? அப்போ இந்த உலகம் முழுக்கவே இருக்கிற ஒரே ஒரு தேவை, தலையாய தேவை பாலியல் ரீதியான அந்த விஷயங்கள் தான் அப்படின்றது இதன் மூலம் புரிய வருகிறது. நம்ம ஆளுக்கெல்லாம் லோக்கலில் ஏதாவது இந்த மொக்கையாக ஏதாவது இந்த மாதிரி படங்களை எடுத்தால் ஐயோ நம்ம பண்பாட்டுக்கு எதிராக இருக்குது அப்படின்னு நல்லா கண்ணை விரித்து ரெண்டு தடவை பார்த்துட்டு வந்துடுவாங்க. வந்துட்டு சமூக சீர்கேடுமா இது, சமூக சீர்கேடு சொல்லிட்டு இருப்பாங்க. ரொம்ப நல்லவங்க, இப்படி சொன்னாதான் அவங்க நல்லவங்க நம்ம ஒத்துக்கிறோம். அதே மாதிரி எல்லா சொல்லான விஷயங்களையும் வந்து நல்லா ஏன்னு பார்த்துட்டு கீழே கமெண்ட்டில் இதெல்லாம் என்ன இப்படி மோசமாக இருக்குது அப்படி இப்படின்னு கருத்து தெரிவிக்கிறவங்களும் நிறைய பேர் இருக்காங்க. காலத்தின் கோலம்னு போக வேண்டியதான். அவங்கவுங்களுக்கு ஒரு திருப்தி, இல்லை நான் அதுலேருந்து விலகினவன் அப்படின்னு நான் சொல்லணும் அப்படின்னு நினைக்கிறேங்க. அதுக்கு அந்த தலைப்பை பார்த்துட்டு நம்ம விலை பெற்று வச்சுங்க, ஒரு பிரச்சனையும் கிடையாது. என்னை பொறுத்த வரைக்கும் இந்த பைத்தியமாக அலையிறாங்களே பேனு, அவங்களுக்குலாம் இது நல்ல படம், பார்க்கலாம் தாராளமாக. இது எத்தனை தடவைனாலும் பார்க்கலாம் அந்த படத்தை, நல்லா இருக்குங்க, நல்ல படம். சொல்ல மறந்துட்டேன், இந்த படத்தில் ஒரு ரெண்டு பாட்டுக்கு வந்து ஒரு பாட்டுக்கு கோல்டன் குளோபு, இன்னொரு பாட்டுக்கு ஆஸ்கர் விருதுக்கு பரிந்துரை பண்ணியிருந்திருக்காங்க. விருது கிடைக்கல போல். நல்லா தான் இருந்துச்சு பாடல், இதில் வர்ற பாடல்கள். நான் கூட ரீமிக்ஸ் பண்ணலான்னு நினச்சிட்ருக்கேன். அப்புறம் கோல்டன் ரச்பெரி விருதான், அதில் வந்து அஞ்சு விருது, ஆறு விருதுக்கு பரிந்துரை பண்ணி அஞ்சு விருது கொடுத்தாங்களாம். சர்வதேச திரைப்பட விழா ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் தான் இந்த படம் முதல் முதலாக பிப்ரவரி பதினொன்றாம் தேதி திரையிடப்பட்டிருக்கு. எடுத்த உடனே சர்வதேச திரைப்பட விழாவில் தான் திரையிடப்பட்டிருக்கு. இப்போ எல்லாரும் சர்வதேச திரைப்படம்லாம் போய் பார்க்குறாங்கல்ல, கசமுசா படமும் அதில் தான் அதில் போடுறாங்க அப்படின்றது எனக்கு இதன் மூலமாக தெரிய வருதுங்க. ரெண்டாயிரத்தி பன்னெண்டில் எடுக்க ஆரம்பித்த படம் இது. பதிமூணில் தான் படங்களை ஃபுல்லாக எடுத்திருக்காங்க. பதிமூணு பதினாலில், பதினஞ்சில் ரிலீஸ் பண்ணிட்டாங்க. பிப்ரவரி பதிமூணாந்தேதி மற்ற எல்லா இடங்கள்லையும் இந்த படத்தை பொதுமக்கள் பார்வைக்கு போயிடுச்சு போல். அதான் சொல்லிட்டேன்ல ஏற்கனவே, நாற்பது மில்லியனு செலவு. இது எங்கேயும் நடக்கிறதானுங்களே, தமிழ்நாட்டிலையா இருக்கட்டும், ஹிந்தி படங்களாக இருக்கட்டும், எதில் காமத்தை அதிகமாக தூவி இருக்காங்களோ அந்த படங்கள் ஓடும். ஆனால் அது ஒரு மாதிரி செயற்கை அதிகமாக இருக்கும். இது ஃபுல் அண்ட் ஃபுல்லு இந்த படம் ரொம்ப நேச்சுரலாக இருக்குது, ரொம்ப நேச்சுரலாக இருக்குது.